வணக்கம் சார். இது ஒரு டென் ஃபோர்டீன் வண்டிங்க, பாரத் பென்ஸு. இது எல்சிவி வண்டிங்க. எல்சிவி வண்டி நல்லா தெளிவான வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று பத்து இப்படி தான் ஓடி இருக்கு. பாடி எல்லாமே உங்களுக்கு ஹெவியாக இருக்குங்க. டயர் எல்லாம் ஹெவி பண்ணியிருக்கு. இந்த டயரில் வந்து மேனாக்சல் வந்து மாற்றி, அவசியம் மேனாக்சல்லாம் மாற்றி உங்களுக்கு தொள்ளாயிரத்துக்கு இருபது டயர் போட்டிருக்கு. நல்லா தெளிவான வண்டிங்க. ஒன்று பத்து தான் ஓடி இருக்கு. பாடியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குங்க. சைடு ஓப்பன் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல் ஓட்டுறதுக்கு செங்கல் ஓட்டுறதுக்கு சிமெண்ட் ஓட்டுறதுக்கு ஆகும். டிப்பர் போடலாங்க. அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குங்க. பாரத் பென்ஸு நல்லா தெளிவாக இருக்குங்க இந்த வண்டி. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு காசு கண்டிஷனில் இருக்குங்க. தெளிவான டயரு. டயர் பாருங்கள், எல்லா டயருமே நல்லா தெளிவாக இருக்குங்க. தொண்ணூறு காசு இருக்குது. இந்த பக்கமும் ஒரு எண்பது காசு இருக்குது. வண்டி பெயிண்ட் மட்டும்தாங்க கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது பெயிண்ட் அடித்து கொடுத்துர்லாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Balaji Pavithran கன்சல்டிங்கில் இருக்குது. Salem kandhampatti Salem இல் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் Fc இன்சூரன்ஸு எடுத்து கொடுத்துருவோங்க. இன்சூரன்ஸ் போட்டு உங்கள் கையில் பெயிண்ட் அடித்து நீட்டாக கொடுத்துருவோங்க. வண்டி நல்லாயிருக்கும். இது வந்து எல்சிவி வண்டி தான். ஆனால் ஹெவிக்கு உண்டான வேலை செஞ்சுருக்காங்க. உங்களுக்கு அப்படி எல்சிவியாக வேணும்னா கூட உங்களுக்கு நாங்கள் அந்த மேனாக்ஸில் இதெல்லாம் அதான் மாற்றி மறுபடியும் சின்ன டயர் போட்டு கொடுத்துருங்க. எட்டே கால் இருபது டயரு நல்லா தெளிவாக இருக்குங்க வண்டி. பெயிண்டிங் மட்டும்தான் குறை வண்டியில் பார்த்தீங்கன்னா. வேறு எல்லாமே Fc இன்சூரன்ஸ் எல்லாம் வருஷமாக பண்ணி கொடுத்துட்றோம். நீட்டாக இருக்கும். தேவைப்படுறவங்க வாங்க. சிமெண்ட் லோடுக்கு கண்டிப்பாக ஆகுங்க. சிமெண்ட் லோடு, செங்கல் ஓட்டுறதுக்கு ஆகும், லோக்கல் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க வண்டி. இது வந்து ஒரு செவன்டீன் ஃபீட் வண்டிங்க. பதினேழு அடி செவன்டீன் ஃபீட்டு. பாருங்க, பாடிக்கு உள்ளே பாருங்க, கேப்பனுக்குள்ளே பாருங்க, தெளிவாக இருக்கும். கேப்பனுக்குள்ளெல்லாம் புதுசாக இருக்கும். இந்த வண்டிக்கு விலை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா வருதுங்க. பன்னெண்டு லட்ச ரூபான்னா நாங்கள் பெயிண்ட் அடித்து உங்களுக்கு Fc இன்சூரன்ஸு எல்லாம் வருஷம் வந்துடுங்க. இந்த வண்டி வந்து Salem த்தில் இருக்குங்க. Salem Balaji Pavithran கன்சல்டிங்கில் இருக்குது. நல்லா தெளிவான வண்டிங்க. நீங்கள் மறக்காமல் அப்படியே T N T N Trust commercial vehicle subscribe பண்ணிக்கோங்க. நல்லா இருக்குங்க.